வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் காலசர்ப்ப தோஷம் என்பது என்ன? உங்களுக்கு இருப்பது கால சர்ப்ப தோஷமா அல்லது கால சர்ப்ப யோகமா? இதை எப்படி ஜாதகத்தில் கணிப்பது? கால சர்ப்ப தோஷம் இருக்கின்றவர்களுக்கு நன்மையே செய்யாதா, தீமை மட்டும்தான் இந்த கால சர்ப்ப தோஷம் செய்யுமா? அப்படி என்றால் தீமை செய்யக்கூடிய கால சர்ப்ப தோஷம் எப்படி கணிக்கப்படுகிறது? இந்த கால சர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரம் எங்கே சிறப்பாக இருக்கும்? இதை பற்றிய விவரங்கள் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கால சர்ப்ப தோஷம் என்பது ராகு கேதுவின் பிடிக்குள் அத்தனை கிரகங்களும் சிக்கியிருப்பதுதான் கால சர்ப்ப தோஷம். இதில் வந்து ரெண்டு வகை இருக்கு. கால சர்ப்ப தோஷம் இருக்கிறது, கால சர்ப்ப யோகமும் இருக்கிறது. கால சர்ப்ப தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களுக்கு தாமதமான திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சியோ இல்லை தொழிலில் கிடைக்கக்கூடிய வருமானமோ நிலையாக இருக்காது. ஒரு இடத்துல வேலை செஞ்சால் அதே இடத்துல நிலையாக வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. வேற வேற இடங்களை சுற்றி அலையிற மாதிரி இவர்களுடைய தொழில் அமையும். அது மட்டுமல்ல, குடும்பம் ஒரு இடத்துல இருக்கும், அவங்க ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. அதனால வெளிநாடு வேலைகளில் இருப்பாங்க. மனைவியுடன் சேர்ந்து ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடிய யோகம் அவர்களுக்கு இருக்காது. அப்படி சேர்ந்தே அவங்க குடும்பம் நடத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த குடும்ப வாழ்க்கை ஒரு பிரிவோ சண்டையோ ஏற்பட்டு அதில் ஏதோ ஒரு சிக்கல் ஏற்படும். இப்படி தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு நீடித்து கொண்டே இருப்பது தான் இந்த கால சர்ப்ப தோஷம். கால சர்ப்ப தோஷம் யாருக்காவது இருக்கு அப்படின்னு பார்த்தாலே சொல்லிடுவாங்க, முப்பது வயசு ஆகணும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் தான் திருமண வாழ்க்கையே அமையும், அது வரைக்கும் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காது அப்படின்னே கூட சொல்லிடுவாங்க. இப்போ நேரடியாகவே நீங்களே இப்போ கால சர்ப்ப தோஷம் யோகம் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.
கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம் இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு வந்து இங்கே கேது இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல ராகு இருக்கு. ராகு கேது எப்பொழுதுமே நூற்றி எண்பது டிகிரி இந்த பாகையில் தான் வந்து பயணிப்பார்கள். ஒருவரை ஒருவர் ஏழாவது இடமாகத்தான் இருப்பார்கள். ராகு கேதுவை எப்படியும் பிரிக்க முடியாது. இந்த காலசர்ப்ப தோஷத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் என்ற வித்தியாசம் கிடையாது. இருவருக்குமே வயது முப்பதை தாண்டும் வரை பல்வேறு விதமான போராட்டங்கள் உண்டு. இப்போ நாம் பார்க்க போகிறது காலசர்ப்ப தோஷம் இருக்கா இல்லையா, இதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த கேது இங்கே இருக்கு, ராகு இங்கே இருக்கார். இப்போ இந்த இடத்துலயே வந்து லக்கணமும் அமைஞ்சிருக்கு.
இந்த ராகு கேதுவுக்குள்ள எல்லா கிரகங்களுமே அடைஞ்சிருக்கு. முக்கியமா லக்னம் இருக்கிறது, மாந்தி கூட இந்த இடத்துலயே இருக்கு. ஆக மொத்தம் ராகு கேதுவின் பிடிவிற்குள் எல்லா கிரகங்களுமே சிக்கி இருக்கு. லக்கணமோ மாந்தியோ எந்த விஷயங்களுமே வெளியே இல்லை, எல்லாமே ராகுலேருந்து கேதுக்குள்ள அடங்கியிருக்கு. இதுதான் கால சர்ப்ப தோஷம். இப்ப யோகமான ஜாதகம் எப்படி இருக்கும் அதையும் பார்க்கலாம். இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேதுவின் பிடியில் எல்லா கிரகங்களும் சிக்கி இல்லை. சனி பகவான் வெளியே இருக்கிறார். அதே மாதிரி லக்கணம் வெளியே இருக்கு. ஒருவேளை லக்கணம் மட்டும் வெளியே இருந்து சனி கிரகம் ஒருவேளை உள்ள இருந்தா கூட இது கால சர்ப்ப யோகம்தான். மாந்தி நின்றாலும், வெளியே தனித்து மாந்தி நின்றாலும் அந்த ஜாதகருக்கு கால சர்ப்ப யோகத்தை தான் அந்த ஜாதகம் தருகிறது. இப்ப நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்க யாருக்கு வந்து கால சர்ப்ப தோஷம், எந்த ஜாதகம் கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இரண்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டுமே கால சர்ப்ப தோஷமான ஒரு ஜாதகம் தான் என்றாலும் இந்த கால சர்ப்ப யோகத்தை பெற்றவர்களுக்கு முப்பது வயது பிறகு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களோ அதற்கேற்ற ஒரு சாதனையை அவர்கள் செய்வார்கள். ரொம்ப பிரபலமா இருக்கவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷம் அவங்களுக்கு இருக்கும். ஆனா அது ஏன் யோகமாக மாறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கால சர்ப்ப யோகம் இருக்கும். அப்படி யோகம் இருக்கின்றவர்கள் எப்படியாவது அவர்களுடைய துறையில் பாடுபட்டு ஒரு முன்னேற்றமான நிலையை அடைவார்கள், சாதிப்பார்கள். அதுதான் வந்து கால சர்ப்ப யோகத்தினுடைய பெரும் யோகமாகும்.
அடுத்ததா நீங்க பார்க்க போறது கால சர்ப்ப தோஷம் வந்து நன்மையா இல்ல தீமையா அப்படிங்கிறத பார்க்க போறீங்க.
இப்போ ரெண்டு ஜாதகம் நான் சும்மா ஒரு பார்வைக்காக வச்சிருக்கேன். இப்போ ராகு கேது இங்க இருக்கு. ராகு மகரத்தில் இருக்கின்றார், கேது வந்து கடகராசியில் இருக்கின்றார். ரெண்டு ஜாதகத்திலுமே அப்படிதான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல கிரகங்கள் எல்லாம் வரிசையாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த ராகு கேதுலேருந்து இந்த இடம் வரைக்கும் வரிசையா எல்லா கிரகங்களும் இருக்கு, லக்கணம் முதற்கொண்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு மேலே வந்து கிரகங்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்கிறது அப்படி வச்சுக்கலாம். வரிசையே இந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் நன்மை செய்யுமா தீமை செய்யுது யாருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டுமே வந்து கால சர்ப்ப தோஷம்தான். அதனால வந்து இப்படி கீழே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து தோஷம் கிடையாது, மேலே இருக்கவங்களுக்குலாம் தோஷம் அப்படின்னு நீங்களாவே ஒரு முடிவு செஞ்சிடாதீங்க. ரெண்டுமே வந்து கால சர்ப்ப தோஷம் உடைய ஜாதகங்கள் தான். சரி, அப்படின்னா யாருக்கு இப்ப நன்மை செய்ய போகுது அப்படிங்கிறது தான் இப்ப வந்து கணிக்க போறோம். எல்லா கிரகங்களுமே எப்படி வந்து நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக தான் வந்து எல்லா கிரகங்களுமே வந்து சுற்றி வரும். இப்ப இங்க வந்து சனி பகவான் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் வந்து அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு வந்து மேஷ ராசிக்கு இப்படிதான் வந்து சுற்றி வருவார்.
ஆனா ராகுவை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா கூட இப்ப ராகு வந்து இந்த இடத்துல மீன ராசியில தான் இருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, அடுத்த வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு பார்க்கும்போது மேஷத்துக்கு போக மாட்டாரு, அவர் கீழே இறங்கி கும்பத்துக்கு தான் வருவாரு. அதனால ராகு வந்து எப்பொழுதுமே வந்து பின்னோக்கி தான் நகர ஆரம்பிக்கும். முன்னாடி இப்படி சுத்தி வராது, பின்னாடி தான் சுத்தி வரும். அதுபடி பார்க்கின்ற பொழுது ராகு என்பது தலை. இந்த தலை வந்து எப்படி சுத்தி வரும் அப்படின்னு சொன்னா இப்படிதான் வந்து சுற்றி வரப்போகிறார். அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்களா ஆன்டி கிளாக் வைஸ், அந்த மாதிரி தான் சுத்தி வரப்போறாரு எதிர் திசையாக. அப்படின்னா இந்த ராகு என்பது தலை. இந்த தலை வந்து கிரகங்களை வந்து ஒவ்வொன்றாக தொட்டு செல்ல போகிறது. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, கிரகங்கள் எல்லாம் மேல இருக்காங்க. இதுவும் காலசர்ப்ப தோஷம்தான். ஆனா ராகுவின் தலை, இந்த தலை வந்து எப்படி போகுதுன்னா இப்படிதான் சுத்தி வரப்போகுது. அப்படி சுத்தி வரும்போது இந்த கிரகங்களை இந்த ராகுவினுடைய விஷம் தீண்டாது. இப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா ராகுவினுடைய விஷமானது இந்த கிரகங்களை தீண்டுகின்ற பொழுது இவர்களுக்கு நன்மை செய்யாது, தீமை தான் செய்யும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இது காலசர்ப்ப தோஷமாகவே இருந்தாலும் கிரகங்கள் வந்து மேல இருக்கு, ராகுவினுடைய விஷமானது இந்த கிரகங்களை தீண்டாது. அதனால இந்த கிரகங்கள் அமைப்புள்ளவர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருந்தாலும் இவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவே இந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கும். இப்ப நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஜாதகமே காலசர்ப்ப தோஷம்தான். ஆனால் யாருக்கு இது நன்மை செய்யக்கூடிய ஒரு காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு விரிவான விளக்கம் நான் தந்திருக்கேன். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாதகத்தில் எப்படி காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் எப்படி கணிக்கணும் அப்படின்றதையும் பார்த்தீங்க. காலசர்ப்ப தோஷம் யாருக்கு இருந்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்யுமா, அப்படி இல்லைன்னா தீமை செய்யுமாங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ நன்மை செய்யும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டங்கள் போராட்டங்கள் இல்லாமல் இருக்காது. ஆனாலும் அந்த கஷ்டத்திலும் அவர்கள் மேலே மேலே உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கு உண்டு. நீங்கள் ரொம்ப அரசியல்வாதிகள் அவர்களுடைய ஜாதகத்தெல்லாம் கணிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கெல்லாம் காலசர்ப்ப தோஷம் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் அரசியலில் முக்கிய புள்ளிகளுக்கெல்லாம் இருக்கும். அதனால் காலசர்ப்ப தோஷம் இருக்குன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இந்த திருமணம் குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கலாம். நீங்கள் சரியான பரிகாரங்களை மேற்கொண்டால் காலசர்ப்ப தோஷம் என்பது உங்களுடைய வாழ்வை உயர்த்தி தரக்கூடிய ஒரு தோஷமாக இருக்கும். இதற்கு என்ன பரிகாரம், எங்கே சென்று செய்ய வேண்டும்? மிகவும் அற்புதமான ஒரு திருக்கோவில் கர்நாடகாவில் இருக்கின்ற குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். தமிழ்நாட்டில் நிறைய கோயில் இருக்கு, இருந்தாலும் சிறப்பான ஒரு தலம் இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கான ஒரு தலம் என்றால் கர்நாடகாவில் இருக்கின்ற குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். ராகு எப்பவுமே என்ன பண்ணுவார், சனியை போல வேலை செய்வார்.
கேது என்பவர் செவ்வாயைப் போல பலனை தருவார். சனி செவ்வாயுடைய இணைவு தான் இந்த ராகு கேது மாதிரி இருக்கும். அதுவும் இந்த கால சர்ப்ப தோஷம் என்பது அத்தனை கிரகங்களையும் தன்னுடைய பிடியில் வைத்து கொண்டிருக்கின்றது. அதனால இதற்கு சிறப்பான தலம் என்பது குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு இந்த கால சர்ப்ப தோஷம் யாருடைய ஜாதகத்திலாம் இருக்கிறதோ அவங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று சென்று அர்ச்சனை செய்து அங்கே வேறு ஏதாவது வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் அதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போக முடியவில்லை அப்படின்னு சொன்னாலும் ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களில் சென்று வழிபாடு செய்வதும் உங்களுக்கு கால சர்ப்ப தோஷத்தினுடைய தீமைகளை குறைத்து நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு திருக்கோவில் தான் இந்த குக்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அடுத்ததாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற பேரையூர். இந்த இடத்தில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் நாகநாதர் சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் மிகவும் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே இருக்கிற புஷ்கரணி அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு இந்த ஈரமான உடைகளை நீங்கள் கழட்டி போடுகின்ற பொழுது உங்களது தலை வழியாக அந்த ஈர துணிகளை நீங்கள் வந்து மேல் நோக்கி எடுக்கக்கூடாது. அது ஒரு முக்கியமான விதி. ஈர உடைகளை உங்களது கால் வழியாக கழட்டி நீங்கள் கீழே போட்டுவிட வேண்டும். பிறகு நீங்கள் காய்ந்த உடைகளை அணிந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் புது துணியாகவும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி வந்து பாம்பு தன்னுடைய சட்டையை உரித்து போடுகிறதோ அதை மாதிரி நீங்களும் உங்களது பழைய உடைகளை அங்கே கழட்டி போட்டுட்டு புது உடைகளை நீங்கள் போட்டுக்கிட்டால் ரொம்ப விசேஷம். இல்லை அதை மாதிரி வாங்க முடியல, ஏற்கனவே இருக்கிற பழைய உடைகளை நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் போட்டுக்கோங்க, தவறில்லை. ஆனால் துணிகளை கழட்டுகின்ற பொழுது தலைக்கு மேலே வருகின்ற மாதிரி கழட்டக்கூடாது, அவ்வளோதான். இந்த ஒரு விதியை மட்டும் நீங்கள் பின்பற்றி கொண்டு இந்த கோயிலுக்குள்ளே போங்க. போயிட்டு சுவாமிக்கு உங்களது பெயர் நட்சத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த கோயில் வந்து மிகவும் மகிமை வாய்ந்த ஒரு திருக்கோவில். நாகராஜாவே இந்த கோவிலுக்கு வந்திருக்கின்றார். அவர்தான் வந்து இந்த கோவிலை சிவனுக்கிட்ட வந்து உங்களது நடனத்தை பார்க்கணும்னு சொல்லி ஆசையாக கேட்கின்றார். அவருடைய விருப்பத்தை இறைவன் இங்கே நிறைவேற்றி வைத்த தலம்தான் இந்த நாகநாதர் கோவில். இந்த கோவிலில் இந்த பங்குனி மாதத்தில் முக்கியமாக மீன லக்கணம் வருகின்ற நாளில் இந்த புஷ்கரணி, இந்த சுனையிலிருந்து ஒரு சத்தம், பேரே அப்படிங்கிற ஒரு வாத்திய சத்தம் இன்றும் கேட்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் நீங்கள் நாகத்திற்காக முக்கியமாக காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நன்மை செய்யக்கூடிய காலசர்ப்ப தோஷமாக மாறும். இந்த பேரையூர் திருத்தலத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரமாக, சிறப்பு நேரமாக இருப்பது சனிக்கிழமை காலையில் வருகின்ற ஒன்பதுலேருந்து பத்தரை மணிக்குள்ளே இருக்கின்ற ராகு காலத்தில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். எங்களால் சனிக்கிழமை போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால நேரத்தில் வருகின்ற நாலரைலேருந்து ஆறு மணி இந்த நேரத்திலும் நீங்கள் சென்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு நாளாகும். நீங்கள் அதனால் இந்த கால சர்ப்ப தோஷத்திற்கு நீங்கள் போகும்போது, பேரையூருக்கு போகும்போது இந்த இரண்டு நாட்களில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து செல்லுங்கள். கால சர்ப்பத்தின் மூலமாக நன்மைகளை நீங்கள் பெறுவதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை வந்து எப்படி கணிக்கலான்றதே நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.